Krishnarayapuram அருகே மணவாசியில் உள்ள ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஶ்ரீ மத்தியபுரீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மாயனூர் காவிரி ஆற்றிலிருந்து யானை குதிரையுடன் தீர்த்தக்குடம் எடுத்து வந்து வழிபட்டனர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே மணவாசியில் சுமார் 1700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவாலயமான ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஶ்ரீ மத்தியபுரீஸ்வரர் கோவில் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வரும் ஜூலை 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மாயனூர் காவிரி ஆற்றிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட யானை மற்றும் குதிரைகள் ஆட்டத்துடன் ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு மேள தாளங்கள் முழங்க மாயனூர் கடைவீதி, கிளிஞ்சநத்தம், முடக்கு சாலை வழியாக ஊர்வலமாக மணவாசி சிவன் கோவில் வந்தடைந்தனர். நிகழ்ச்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தீர்த்தக்குடம் எடுத்து வந்து வழிபட்டனர். மேலும் கோவில் திருப்பணி குழுவினர் மற்றும் நிர்வாகத்தினர் சார்பில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.